ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த 2025ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி காலை வேளையில் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் ஒவ்வொருவர் மேலேயும் தங்கட்டும். அல்லேலூயா, ஆமென். கர்த்தர் இந்த மாதத்தில் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தை நாம் வாசிக்கலாம். ஆதியாகமம் 26வது அதிகாரம், ஆதியாகமம் 28வது அதிகாரம், ஆதியாகமம் 28வது அதிகாரம் அதில் 15வது வசனம் நான் படிக்கிறேன். ஆதியாகமம் 28:15. நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்திற்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவது இல்லை என்றார். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கர்த்தர் பேசின வார்த்தை, நான் உனக்கு சொன்னதை செய்வேன். ஆமென். கர்த்தர் நமக்கு என்ன சொன்னாரோ அதை கண்டிப்பாக அவர் செய்வார். அல்லேலூயா. யாரெல்லாம் 100% நம்புறீங்க, கர்த்தர் எனக்கு சொன்னதை அவர் நிச்சயமாக செய்வார். ஆமென் சொல்லுங்க. 100% ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. எனக்கு அவர் என்ன சொன்னாரோ அதை செய்வார். எனக்கு என்ன அவர் சொல்லியிருக்கிறார் கொஞ்சம் யோசித்து பாருங்க. கொஞ்சம் டிலே ஆகலாம், காலம் தாமதப்படலாம், ஒரு சில நாட்கள் போகலாம், சில மாதங்கள் போகலாம், ஏன் வருஷம் கூட ஆகலாம். ஆனா சோர்ந்துடக்கூடாது. அல்லேலூயா. கர்த்தர் மேல நம்பிக்கை சரியா இருந்தா நமக்கு சோர்வு வரவே வராது. நிச்சயம் அதை அவர் நிறைவேற்றுவார். அல்லேலூயா. சொன்னதை செய்யும் அளவும், சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவது இல்லை. என்ன சொல்ல வராருங்க? நான் உனக்கு சொன்னதை செய்வப்பா, நான் உனக்கு என்ன சொன்னனோ அதை நிறைவேற்றுவேன், நிறைவேற்றுவேன். அல்லேலூயா. தேவன் வேதம் சொல்லுகிறது, எண்ணாகமத்தில் 23வது அதிகாரத்தில் 19வது வசனத்தில், பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனமாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? அவர் உனக்கு சொன்னதை அவர் நிறைவேற்றுகிறவர். அவர் மனிதன் மாறுகிறது போல மாற மாட்டார். அல்லேலூயா சொல்லு. அல்லேலூயா. உதாரணத்துக்கு எனக்கு ஆண்டவர் ஒண்ணு செய்யறேன்னு சொல்லி இருக்கிறாரு, எனக்கு வாக்கு பண்ணிட்டார். எனக்கு வாக்கு பண்ண பிறகு வேற யாரும் ஆண்டவராண்ட போயிடுச்சு, ஆண்டவரே அதை ஸ்டீபனுக்கு என்ன பண்ணாதீங்க, செய்யாதீங்க அப்படின்னு யாருன்னா ஒருத்தர் இயேசு அந்த தேவனாண்ட சொன்னா அவர் அதை என்ன பண்ண மாட்டாரு, கேட்க மாட்டார். அல்லேலூயா. மனிதர்கள் வேணா கேட்டுடுவாங்க, பாஸ்டர் நீங்க என்ன சொன்னீங்களாமே, நீங்க செஞ்சீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு மனுஷன் வந்து பாஸ்டர் மிரட்டிடலாம், இல்ல மனுஷனை பாஸ்டர் மிரட்டலாம், மனிதர்கள் ஒருவரை ஒருவர் மிரட்டிக்கலாம்னு வச்சுக்கிடுங்களேன், தடுத்து நிறுத்திடலாம், வாய்ப்புகள் இருக்கு. ஆனா தேவன் நம்மை ஆசீர்வதிக்க நினைத்ததை யாரும் தடை செய்ய முடியாது. அவர் உனக்கு வாக்கு பண்ணார்ல, அதை கண்டிப்பா நிறைவேற்றுவாரு. அதை தடை செய்ய பாஸ்டரால கூட முடியாது. சொல்லுங்க எல்லாரும் சத்தம் அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. எந்த மனுஷனாலும் முடியாது. ஆண்டவரே என்கிட்ட சொல்லாம அவனை எப்படி நீங்க ஆசீர்வதிப்பீங்கன்னு பாஸ்டர் கேட்க முடியாது. பாஸ்டர் மட்டும் இல்ல, எவனும் கேட்க முடியாது. தேவன் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் உனக்கு கொடுத்த வார்த்தையை அவர் நிறைவேற்றுவார். காலதாமதம் வந்தாலும் அதற்கு காத்திரு. வேற யாரும் போய் அதை தடை செஞ்சு நிறுத்திட முடியாது. உனக்கும் ஆண்டவருக்குமான அந்த உறவை கெடுத்து போட ஒருவனாலும் முடியாது. அது உன்னால் மட்டும்தான் முடியும். அல்லேலூயா. நான் இன்னைக்கு பாருங்க, 1ஆம் தேதி காலையில பலவீனமானவர்கள் இருக்கிறாங்க, பலனுள்ளவர்கள் இருக்கிறாங்க. பலம் உள்ளவர்களும் நல்லா தூங்கி இருக்கிறாங்க, பலவீனமானவர்களும் பலவீனத்தோடு. இப்போ தேவன் எதை பார்க்கிறார்? புரியுதா? ஒரு நல்ல இப்போ எபி மாதிரி இருக்கிற வாலி பசங்க தூங்குறான்னு வச்சுக்கலாம், எபி இப்போ வந்திருக்கிறான், யோசிப்பான், எபியே யோசிப்பான், என்னடா இது நம்ம கூட இருக்கிற பசங்கெல்லாம் என்ன பண்ணிக்கிறானுங்க, இப்போ தூங்கி இருக்கிறானுங்க, நான் மட்டும் வரேனே. இது நேச்சுரல். எபிக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் வரும், ஸ்டீபனுக்கும் வரும்.
மனிதர்கள் நாம் எல்லாரும் இதையும் தாண்டி நாம் கர்த்தரை தேடும் போது கர்த்தர் அதை என்ன பண்றாரு? கணக்கில் வைக்கிறார். ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, என் வாழ்நாள் முழுதும் நான் தேவனை தேடுகிறவனாயிருந்தால் எனக்கு தீமை அணுகாதபடி என்னை காப்பார். சில நேரங்கள்ல சில விஷயங்கள் நமக்கு ரொம்ப ஞானமா தெரியும், ரொம்ப பெருசா தெரியும். கர்த்தருக்காக இந்த 1 hour தூக்கம் தூங்கியிருப்போமா, அதை நஷ்டம் என்று நான் கருதுகிறேன். கர்த்தருக்காக இந்த நேரத்தை நான் ஒப்பு கொடுக்கிறேன். அல்லேலூயா. தினமும் கொஞ்ச நேரம் பைபிள் படிக்கிறேன், கொஞ்ச நேரம் ஜெபிக்கிறேன், கர்த்தரிடத்துல நான் போய் உறவாடுகிறேன். கர்த்தருக்கும் எனக்குமான உறவை நான் மேம்படுத்திக் கொள்ளுகிறேன். அப்போ தேவன் நம்மோடு பேசுறார் இல்லையா? நாம் தேவனோடு பேசுற போது தேவனும் நம்மோடு பேசுறாரு. தேவன் நம்மோடு பேசும்போது தேவன் சில காரியங்களை வாக்கு பண்றாரு, ப்ராமிஸ் பண்றாரு. உன் எதிர்காலத்துல நான் இதெல்லாம் உனக்கு செய்வேன்னு சொல்றாரு. உன் காரியங்களை நான் வாய்க்க பண்ணுவேன்னு சொல்றாரு. உன் குடும்பம் இப்படி இருக்குன்னு சொல்றாரு. உன் வேலை இப்படி இருக்குன்னு சொல்றாரு. உன் வருமானம் இப்படி இருக்குன்னு சொல்றாரு. நீ இந்த வயதுல இப்படி ஒரு இடத்தை வாங்கி ஒரு வீட்டை நீ கட்டுவேன்னு சொல்றாரு. எல்லாம் தேவன் பிளான் பண்ணி நமக்கு வாக்கு பண்றாரு. அப்போ வாக்கு பண்ணினதை அவர் நிறைவேற்றுகிற தேவன். ஆனா அது வரைக்கும் நாம் விசுவாச பாதையிலே போயிட்டு இருக்கிறோமா? அவர் சொன்னதை நிறைவேற்ற அந்த காலம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்றோமா, இல்ல அவசரப்படுறோமா? சில நேரங்களில் அவசரப்படுகிறதுனால நாம் நிறைய விஷயங்களை இழந்து போகிறோம். பொறுமையோடு கர்த்தருக்கு காத்திருக்கும் போது அவர் சொன்னது ஏற்ற நேரம் வரும், அப்போது நிறைவேறும். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். எரேமியா தீர்க்கதரிசி 33வது அத்தியாயத்திலே 14வது வசனத்திலே சொல்றாரு. எரேமியா 33:14, இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு நாள் வரும், உனக்காக தேவன் முன்குறித்த நாள் வரும். ஆமென் சொல்லு. ஆமென். ஒரு நாள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் இஸ்ரவேலின் குடும்பத்துக்கும் யூதாவின் குடும்பத்துக்கும் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவேன். ஒரு ஆமென் சொல்லு. ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் உன் குடும்பத்தை குறிச்சு, உன் பிள்ளைகளை குறிச்சு, எதிர்கால திட்டங்களை குறிச்சு கர்த்தர் உங்ககிட்ட பேசியிருந்த அந்த காரியங்கள் ஏற்ற நாள் வரும், அப்பொழுது அது நிறைவேறும்.
நடக்காம போயிடாது. நீ வெயிட் பண்ணு, காத்திரு, சிறப்பானதை கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா சொல்லு. ஆமென். சிறப்பானதை செய்வார். அந்த சிறப்பானதை நீ பெற்றுக் கொள்வதற்கு நீ சிறப்பான ஒரு நபராய் காத்திரு. வெயிட் பண்ணு, சோர்ந்துராதே, சோர்ந்துராத. அவங்க ஓடிட்டாங்க, இவங்க பண்ணிட்டாங்க, அவங்க பண்ணிட்டாங்க, ஒன்றும் கிடையாது. அவங்க வளர்ந்துட்டாங்க, அவங்க வீடு கட்டிட்டாங்க, கிடையாது. கர்த்தர் உனக்கு சொன்னதை உனக்கு தருவார். உன்னதை எடுத்து அவங்களுக்கு தரல. அல்லேலூயா சொல்லு. அல்லேலூயா. உனக்குரியதை எடுத்து அவர்களுக்கு கொடுக்கவில்லை. கர்த்தர் உனக்குரியதை உனக்கே தர விரும்புகிறார். அதற்கு ஏற்ற நேரம் வரும், அப்பொழுது அதை நிறைவேற்றுவார். சொன்னதை அவர் கண்டிப்பா செய்வார். யாரும் போய் அதை மாத்திர முடியாது. கர்த்தர் என்னை உயர்த்துவேன் என்று சொன்னார் இல்லையா, அதை கண்டிப்பா செய்வார். யாரும் எந்த பாஸ்டர்களும் வந்து ஸ்டீபனுக்கு கொடுக்க கூடாது ஆண்டவரே அப்படின்னு போய் அங்க ஒண்ணும் சொல்ல முடியாது. அல்லேலூயா. கர்த்தர் அப்படி கேட்கிறவரும் இல்லை, மனம் மாறுகிறவரும் இல்லை, அவர் மனுஷனும் இல்லை. அவர் உனக்கு சொன்னதை செய்கிற தெய்வம். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் உனக்கு என்ன சொன்னார் அதை செய்வார். அவ்வளவுதான். அப்படி ஒண்ணும் சொல்லலையா, என்ன சொல்ல வரீங்க ஆண்டவர் போய் கேளு. என்னை குறிச்சு என்ன ஆண்டவரின் கேளு, என் குடும்பத்தை குறிச்சு என்ன ஆண்டவரின் கேளு, என் பிள்ளைகளை குறிச்சு என்னப்பான்னு கேளு. அவர் உன்னோடு பேசுவாரு. அப்படி அவர் சொல்லிட்டாரு, அது அப்படியே நடக்கும். ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் சொன்னது நடக்கும். கர்த்தர் சொன்னது நிறைவேறும். கர்த்தர் உன் குடும்பத்தை குறித்து சொன்ன காரியங்கள் நிறைவேறும். உன் பிள்ளைகளை குறித்து கர்த்தர் சொன்ன காரியங்கள் நிறைவேறும் கண்டிப்பாக. நாட்களுக்காக, அந்த காலத்துக்காக வெயிட் பண்ண, சோர்ந்துராத. ஆமென். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. இதை தேவன் சொல்கிறோம். ஆமென். யாக்கோபுக்கு இந்த வார்த்தையை கொடுக்கிறார், அதை அப்படியே செய்தார். யோபு என்ன சொல்லுகிறார்? 23:14 வசனத்துல யோபு சொல்லுகிறார், சோத்ரம், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். எவ்வளோ சூழல் வந்தாலும் பரவாயில்லை, மற்றவர்கள் என்னை ஏளனம் பண்ணினாலும் பரவாயில்லை, கிண்டல் பண்ணாலும் பரவாயில்லை, எனக்கு ஒண்ணுமே இல்லைனாலும் பரவாயில்லை, எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். எனக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கிறார்.
என்னை கூப்பிடும் போதே நான் உன்னை கைவிட மாட்டேன். அப்ப நீங்க யாக்கோபுக்கு அதானே சொல்றாரு, செய்யும் அளவும் உன்னை சொல்லிட்டாரு இல்லை, அவர் விட மாட்டார். சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் அதை பத்தி கவலை இல்லை. யார் என்ன கிண்டல் பண்ணாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. அல்லேலூயா. நான் நம்புகிறவரை இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். நான் சாதாரண மனுஷன் பின்னாடி போயிட்டு இல்லையா, சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானராக இருக்கிற எல்லாவற்றையும் படைத்த ஆண்டவரை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால் நான் என் முகம் வைக்கப்படாது. அவர் எனக்கு சொன்னதை கண்டிப்பா செய்வார். ஹல்லேலூயா. என் குடும்பத்துக்கு, என் பிள்ளைகளுக்கு, எனக்கு என்ன சொன்னாரோ அதை அவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். வல்லவராய் இருக்கிறார். விசுவாசத்துல நாம் உறுதியாய் இருப்போம். ஒன்று சோர்ந்து ஒன்னும் பெருசா ஒன்னும் நடந்துராது. ஒன்னும் பெருசா ஒன்னும் ஆமென் கர்த்தர் கைவிட்டிட மாட்டார். ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் தாண்டி வருவதற்கு, எல்லாவற்றையும் ஜெயிப்பதற்கு தேவன் உங்களுக்கு பலன் உள்ள ஆவியை கொடுப்பார். சத்துவத்தை பெருக பண்ணுவார். ஹல்லேலூயா. இதை சொல்ல காத்திருப்போம். நமக்கு என்ன சொன்னாலும் அதை நிறைவேற்றுவார். ஆமா, உங்களுடையது உங்களுக்கு தான். உங்களதை எடுத்து இன்னொருத்தருக்கு அவர் கொடுக்கவே மாட்டார். அல்லேலூயா. விசுவாசத்தோட இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. அவர் சொன்னதை நிறைவேற்றுகிறவர், சொன்ன சொல்லை காப்பாற்றுகிற தேவன் என்று பாடுகிறோம். மனுஷர்கள் சொல்லிட்டு மறந்துடலாம், ஆனா தெய்வம் மறக்க மாட்டார். கடவுள் ஒரு நாள் மறக்க மாட்டார். அவர் சொன்னதை நிறைவேற்றுவார். ஆமா, இது முழு நிச்சயமாய் யோபு தன் வாழ்க்கையிலே அவர் கொண்டிருந்தார். எல்லாரும் அவனை கிண்டல் கேலி செய்து அவமதிக்கிறார்கள், அசிங்கப்படுத்துகிறார்கள். மனைவி முதற்கொண்டு, உறவுகள் முதற்கொண்டு, நண்பர்கள் முதற்கொண்டு, ஊரார் முதற்கொண்டு எல்லாரும் யோபுவை திட்டி அசிங்கப்படுத்தி அவனை குற்றப்படுத்தினார்கள். ஆனால் யோபுக்கு ஒரு விசுவாசம் உண்டு. அல்லேலூயா. அவர் எனக்கு குறித்ததை நிறைவேற்றுவார். ஆமா, நான் சீரோவுக்கு போயிட்டாலும் பரவாயில்லை, அங்க இருந்து மறுபடியும் என்னை உயர்த்துவார். அல்லேலூயா சொல்லுங்க. அவர் என்னை உயர்த்துகிறவர், அவர் என்னை மேன்மைப்படுத்துகிறவர். ஒன்றுக்கு கவலை வேண்டாம். உன் விசுவாசமே உன்னை ரட்சிக்கும். உன் விசுவாசம் தான் உன்னை ரட்சிக்கும். கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். அதுதான் யாக்கோபுக்கு சொல்ல, உன்னோடு கூட நான் இருந்து நீ போகிற இடத்துல உன்னை காத்து, உன் கூட இருந்து உன்னை பாதுகாத்து நான் உனக்கு சொன்னதை செய்வேன். அது வரைக்கும் உன்னை கைவிட மாட்டேன்.
இதுக்கு இடையில என்ன நடக்கும் அதை பத்தி எல்லாம் கவலைப்படாத. ஒன்னும் யோசேப்பு பாருங்க, தேவன் யோசேப்புக்கு சொன்னதை நிறைவேற்றினார். இதுக்கு இடையில எவ்வளோ பிரச்சனைகள் நடந்தது, எவ்வளோ ஏற்றத்தாழ்வுகள், எவ்வளோ சூழ்நிலைகள். அவ்வளவுதான், யோசேப்பு முடிஞ்சதுன்ற மாதிரிலாம் இருந்தது சாப்டர். இல்ல, மனிதர்கள் முடிஞ்சதுன்னு சொல்றாங்க இல்லையா, கர்த்தர் அங்கதான் ஸ்டார்ட் பண்றாங்க. அல்லேலூயா சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க, ஆமென். மனிதர்கள் எல்லாரும் சேர்ந்து முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்ற அந்த இடத்துல கர்த்தர் ஆரம்பிக்கிறார். அல்லேலூயா. உன் வாழ்க்கையிலே அப்பதான் தேவன் பெரிய காரியங்களை நடப்பிப்பார். எனக்கு முன் குறித்ததை அவர் நிறைவேற்றுகிறார். அல்லேலூயா, ஆமென். ரோமர்கள் நிருபத்தில பவுலடிகள் சொல்றார், 9வது அதிகாரத்தில் 28ஆம் வசனத்துல, அவர் நீதியோடு சீக்கிரமாய் தம்முடைய காரியத்தை நிறைவேற்றுவார். அல்லேலூயா. ஏசாயா 46:11 வசனத்துல கடைசியாய் சொல்லியிருக்கிற அந்த வார்த்தை பாருங்க. அதை நான் சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தைகள் உனக்கு ஒரு தெளிவான நிலையில் வெளிப்பட்டு விட்டால் அதற்கப்புறம் நீ வேற எதையும் பார்க்காத, அந்த வசனத்தை மட்டும் பார். ஆமென். கர்த்தருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது. கர்த்தருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது. அது மரித்தாலும் உயிர்ப்பிக்கக்கூடிய வல்லமை பெற்றது. கர்த்தருடைய வார்த்தையை அப்படியே ஏற்றுக்கொள். எதிர்காலம் கர்த்தருடைய வார்த்தையிலே கட்டப்படட்டும். அல்லேலூயா. அருமையான பிள்ளைகள் எல்லாருக்கும் சொல்றேன், உங்க வாழ்க்கையை ஆண்டவருடைய வார்த்தையில் கட்டி எழுப்புங்கள். வசனத்தின் ஆதாரத்தில் வாழுங்கள். வசனத்தின் ஆதாரத்தை உங்களுடைய சொந்தம் நம்பிக்கையாய் கொண்டிருங்கள். நிச்சயமா கர்த்தர் சொன்னது அப்படியே நடக்கும். அவர் ஒரு நாளும் மாறுவதில்லை. நம்ம மாறுவோம். யோசிச்சு பாருங்க, கர்த்தர் எப்போ சொன்னது இன்னைக்கு நடக்கும். பல வருஷங்களுக்கு முன்னாடி வெளிப்படுத்தி இருப்பார், தரிசனம் தந்திருப்பார், சொப்பனத்தில் பேசியிருப்பார், கர்த்தர் பேசியிருப்பார். ஆனா நம்ம மறந்துட்டு இருப்போம். கர்த்தர் மறக்கல, கர்த்தர் அதை நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. உன் குடும்பத்தை குறித்து, உன் பிள்ளைகளை குறித்து, உன்னுடைய எதிர்கால தொழிலை குறித்து எல்லாத்தையும் கர்த்தர் சொல்லுவார். அப்படி அவர் சொல்லியிருந்தால் அதை நிச்சயம் செய்வார். அல்லேலூயா. மனதைரியத்தோடு, விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு தேவனை பற்றி கொள்ளுவோம். இந்த இடத்துல யாக்கோபுக்கு சொன்ன அதே வார்த்தையை இந்த மாதத்திலே தேவன் நமக்கு வாக்குத்தத்தமாய் தருகிறார். உன்னோடு நான் வருவேன், உன்னை நான் பாதுகாப்பேன், உனக்கு சொன்னதை நான் நிறைவேற்றுகிறவரை உன்னை நான் கைவிட மாட்டேன். அல்லேலூயா. நான் உனக்கு சொன்னதை நிறைவேற்றுவேன். அதுதான் தேவன் தருகிற வாக்குத்தத்தம். நான் உனக்கு சொன்னதை கண்டிப்பாய் செய்வேன்.